நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து J Y M YouthCon twenty twenty four ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்து கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الكريم أما بعد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, இளைஞர்களுக்கான ஒரு நினைவூட்டல். இளைஞர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். நீங்கள் எங்கே செல்கிறீர்கள்? உங்களுடைய பாதை சரிதானா? உங்களுடைய பயணம் சரிதானா? உங்களுடைய வாழ்வில் ஏதேனும் குறிக்கோள் இருக்கிறதா என்கின்ற பலதரப்பட்ட கேள்விகளோடு தான் இன்று இளைஞர்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. காரணம் என்னவென்றால், இன்று நம்முடைய இளைய சமுதாயம் வழி தவறுவதற்கான எல்லா விதமான தளங்களும் கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கிறது, அல்லாஹ் பாதுகாத்த மக்களை தவிர. குறிப்பாக இந்த இளைஞர்கள் மீது சில மோசமான வர்த்தகர்களுடைய பார்வை இந்த இளைஞர்களின் மீதுதான். குறிப்பாக மது போன்ற வர்த்தகர்களுடைய பார்வை இளைஞர்களை குறிவைத்துதான். போதை வஸ்துகளுடைய வர்த்தகத்தினுடைய வர்த்தகர்களுடைய பாதை இளைஞர்களை குறிவைத்துதான். இன்னும் சொல்லப்போனால் சில மோசமான காட்சிகளை வலைதளங்களில் வியாபாரம் செய்யக்கூடிய அந்த வர்த்தகர்களுடைய பார்வையும் இந்த இளைஞர்களின் மீதுதான். இளைஞர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள், சற்று விழிப்படையுங்கள். உங்களுடைய பருவத்தை நீங்கள் சரியாக செலவு செய்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையினுடைய குறிக்கோள்களை நீங்கள் விளங்கி கொண்டீர்களா? உங்களுடைய பயணத்தினுடைய நோக்கத்தை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா என்கின்ற இது போன்ற கேள்விகளை சற்று நீங்கள் சிந்தித்து பாருங்கள். காரணம், இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த இளைஞர்களை பற்றி விரிவாக பேசுகிறது. இந்த இளமை பருவத்தினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு விரிவாக தெளிவுபடுத்துகிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இளமை பருவத்தினுடைய முக்கியத்துவத்தையும் இளைய சமுதாயத்தினுடைய முக்கியத்துவத்தையும் நமக்கு அழகான முறையில் உபதேசமாக தருகிறான். இந்த இளமை பருவத்தை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டும் பொழுது, இந்த இளமை பருவம் என்பது கூவா என்று அல்லாஹ் சொல்லுகின்றான், வலிமையான பருவம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அது மட்டுமா, அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு இளைய சமுதாயத்தினுடைய சரித்திரத்தை இந்த உம்மத்தே முஹம்மதியா என்று சொல்லக்கூடிய சமுதாயத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பறைச்சாட்டுகிறான்.
காரணம் என்னவென்றால், அந்த இளைஞர்கள் செய்த பணி அந்த ஓர் இறைவனை இந்த உலகத்தில் எடுத்து வைக்க வேண்டும், அசத்தியத்தை ஒழித்து சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்கின்ற முழக்கத்தை உரக்கச் சொன்னார்கள். அந்த இளைஞர்களுடைய வரலாற்றை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லும் பொழுது அவருடைய வரலாற்றை மையமாக வைத்து அல் குர்ஆனிலே ஒரு அத்தியாயத்தினுடைய பெயராக அல்லாஹ் சொல்லுகின்றான், சூரத்துல் கஃப். அது மட்டுமா, அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இளமை பருவத்தினுடைய முக்கியத்துவத்தையும் சிறப்பையும் நமக்கு உணர்த்தும் பொழுது, நிழலே இல்லாத அந்த மறுமை நாளில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அர்ஷினுடைய நிழலை சில சாரார்களுக்கு வழங்குவதாக அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அந்த பட்டியலில் ஒரு சாரார் ஷாபுன், இளைஞர்கள்தான். ஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தி ரப்பி என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். தங்களுடைய இளமை பருவத்தை இறை வணக்கத்திலேயே செலவு செய்த இளைஞர்கள். அப்போ அன்பார்ந்த சகோதரர்களே, மேற்சொன்ன இறை வசனமும் அல் குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிட்ட சரித்திரமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டிய நபிமொழியை நாம் கவனிக்கும் பொழுது, இளைஞர்கள் மீது இஸ்லாம் மிகப்பெரிய ஒரு கூர்மையோடு பார்வையோடு அவர்களை பார்க்கிறது. அவர்களுடைய நலங்களில், அவர்களுடைய வாழ்க்கை விடயங்களில் எல்லாவற்றிலும் இஸ்லாம் ஒரு கூரிய சிந்தனையோடு பார்க்கிறது. அப்படிப்பட்ட இந்த பருவத்தை நாம் சீரான முறையில், சரியான முறையில், குர்ஆனு சுன்னாவின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கு நாம் அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆக அன்பார்ந்த இளைஞர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய பயணத்தை நீங்கள் சரியாக அமைத்து கொண்டீர்களா? உங்களுடைய நோக்கத்தை நீங்கள் சரியாக புரிந்து கொண்டீர்களா என்று சிந்திக்க நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீர்கள். வழிகேட்டினுடைய கதவுகள் இன்று திறந்திருக்கிறது. நேர்வழி என்பது ஒன்றுதான். அந்த நேர்வழியை பின்பற்றி அந்த நேர்வழி நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய வழியாக அமைத்து கொள்வதற்கு அல்லாஹ்விடத்தில் நாம் ஆதரவு வைப்போம். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நமது ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல்லதை சார்பாக இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சியில் வைத்து J Y M Youthcon twenty twenty four ஒரு நாள் மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் போதை பழக்கம், தவறான நட்பு, ஓரினச் சேர்க்கை, மன அழுத்தம் இது போன்ற ஃபித்னாக்களிலிருந்து நம் உள்ளத்தையும் நம் ஈமானையும் பாதுகாத்துக் கொள்வதற்கு மாணவர்கள் அனைவரும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள ஸ்கிரீனில் தெரியக்கூடிய பார்கோடை ஸ்கேன் செய்து ரிஜிஸ்டர் செய்து கொள்ளவும்.